பொதுவாக கோடை காலத்தில் முகத்திற்கு எண்ணெயை பயன்படுத்தினால் பிசுபிசுப்பு தன்மை ஏற்படும் என நினைக்கின்றனர். ஆனால் உண்மையில் எண்ணெய்கள் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இந்த எண்ணெயில் vitamin ஈ மற்றும் vitamin பி உள்ளது. இது சருமத்தை ஈரப்பதமாக வைத்திருப்பதோடு சேதங்களில் இருந்து பாதுகாக்க உதவுகிறது. சம்மருக்கு சிறந்த தேர்வாக கருதப்படுகிறது. இந்த oil சருமத்தில் எளிதாக உறிஞ்சக்கூடும் என்பதால் சம்மருக்கு சிறந்த தேர்வாகும். இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் கொழுப்பு அமிலங்கள் சூரியனால் சருமத்தில் ஏற்படும் சேதங்களை பாதுகாக்க உதவுகிறது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் லினோலிக் அமிலம் நிறைந்துள்ளது. இது சருமத்தை ஈரப்பதமாக வைத்திருப்பதோடு சூரிய ஒளியில் இருந்து பாதுகாக்க உதவுகிறது. ஆர்கான் எண்ணெய் 'திரவ தங்கம்' என்று அழைக்கப்படுகிறது. இதில் அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள், ஆன்டி ஆக்சிடன்கள், vitamin ஈ உள்ளது. சரும வீக்கத்தை குறைக்கிறது, முன்கூட்டியே வயதாகுவதை தடுக்கிறது. இந்த எண்ணெயில் ஒமேகா மூன்று மற்றும் ஒமேகா ஆறு கொழுப்பு அமிலங்கள் உள்ளது. இவை சருமத்தில் ஈரப்பதத்தை பராமரிக்க உதவக்கூடும். சென்ஸ்டிவ் சருமம் இருப்பவர்களுக்கு சிறந்த தேர்வாகும். இந்த ஆயுர்வேத எண்ணெய் சரும நிறத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கை கொண்டுள்ளது. இது குங்குமப்பூ பயன்படுத்தி தயாரிக்கப்படுவதால் சருமத்தை ஒளிர செய்யும் தன்மையை பெறுகிறது. குறிப்பாக சருமத்தை எப்போதும் இளமையாகவும் வைத்திருக்க முடியும். சூரிய ஒளி பாதுகாப்பு, சீபம் உற்பத்தியை கட்டுப்படுத்துதல், வயதாகுவதை தடுத்தல், ஹைப்பர் பிக்மெண்டேஷன் குறைப்பது போன்ற நன்மைகள் பேஸ் oil பயன்பாட்டால் கிடைக்கிறது. உங்க சருமத்தின் வகையை பொறுத்து எண்ணெய் பயன்பாட்டின் ரியாக்ஷன் மாறக்கூடும். எனவே முன்கூட்டியே சருமத்தில் சிறிய இடத்தில் தடவி சோதித்து பார்த்துக்கொள்வது நல்லது.